கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 9வது அதிகாரம் 23, 24, 25.
இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அவள் எழுந்திருந்தாள்.
இது எந்த சம்பவத்தை குறிக்குது அப்படின்னா, யவீருவுடைய மகள், ஜெப ஆலய தலைவனுடைய மகள் மரித்து போன நிலைமையில் வீட்டில் இருக்கிறாள். அங்கே யவீரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்குமாறு என்ன செய்கிறார்? கூட்டி வருகிறார். அந்த வீட்டிற்குள் நுழையும் பொழுது அந்த வீட்டோட சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னா, 23வது வசனம் பாருங்க. இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு. இன்னொரு சுவிசேஷத்துல போடப்பட்டிருக்கும், அங்க அழுது கொண்டிருக்கின்ற ஜனங்களை அவர் என்ன செஞ்சாரா? பார்த்தார். தாரை ஊதுகிறவர்கள் அப்படின்னா இறந்து போன வீட்டில் கேட்குற ஒரு சத்தம். அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது என்ன மாதிரி உணர்வு இருக்கும்? ஒருத்தங்க என்ன செஞ்சிட்டாங்க? மரித்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அதுக்கு மேலே செய்யறதுக்கு என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை எப்படி பார்க்கிறார் பாருங்க. இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு. அதை அவர் பார்க்காமலாம் இல்லை, அவருடைய கண்கள் அதை என்ன செய்யுது? பார்க்கிறது. அதை கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் என்ன செய்யல? மரிக்கவில்லை. அவ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? நித்திரையாய் இருக்கிறாள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
என்ன விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை பார்க்கிறார்? அவர் அதை பார்க்காமல் இல்லை. அந்த சத்தம் ஒரு காதுல என்ன செஞ்சிருக்கும்? கேட்கும். அழுகிறவர்களுடைய அந்த உணர்வுகள் அவருக்குள்ள என்ன செஞ்சிருக்கும்? வந்திருக்கும். அது பொய்யெல்லாம் கிடையாது, நிஜம், உண்மை. ஆனா அவர் அதை பார்க்கிற விதம் எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, தரிசித்து நடக்கவில்லை. அவர் என்ன செய்கிறாரு? விசுவாசித்து நடக்கிறார். அவர் அப்படிதான் பிரச்சனைகள் அவர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். ஆனா முடிவில் அங்க என்ன நடந்தது? அந்த பெண் உயிர்ப்பிக்கப்படுகிறாள். உயிரோடு அங்க என்ன செய்கிறாள்? எழுப்பப்படுகிறாள். நாம நம்ம பிரச்சனைகள்ல மரித்து போய் இருக்கின்ற பிரச்சனை, அதுக்கு மேல செய்யறதுக்கு அதுல என்ன கிடையாது? ஒண்ணுமே கிடையாது. உலகத்துல அதற்கு பதில் கிடையாது. உலகத்துல அதற்கு ஒரு முடிவு கிடையாது. அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மரித்து போயிருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். அது உயிர்ப்பிக்கப்படணும்னு நினைக்கிறோம். அந்த பிரச்சனையில தேவனுடைய வல்லமை, அவருடைய வெளிச்சம், அவருடைய கிருபை அதுல வெளிப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். அங்க உயிர்ப்பிக்கப்படணுங்கிற அந்த கண்ணோட்டத்துல நம்ம பார்க்குறோம். அந்த விருப்பம் நமக்கு இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை நம்ம எப்படி காண்கிறோம் அது ரொம்ப முக்கியம். அதுதான் அங்க உயிர்ப்பிக்கப்படுறதை என்ன செய்து தீர்மானிக்கிறது. நான் சொல்றது புரியுதா? நம்ம இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்ட பலனை வேணும்னு நினைக்கிறோம். ஆனா அவர் எவ்விதமாக அதை பார்த்தார் அது ரொம்ப முக்கியம். நீங்க சொல்லலாம், அவர் தேவகுமாரன், அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், அவர் அப்படி பார்க்க முடியும், நான் எப்படி அப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். தேவனோட இயல்பு என்ன தெரியுமா? தேவன் ஆதியிலே உலகத்தை படைக்கிறார். அந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் இருளை காண்கிறார், ஒழுங்கின்மையை காண்கிறார், வெறுமையை காண்கிறார். அவர் தரிசித்து நடக்கவில்லை. என்ன செய்கிறாரு? விசுவாசித்து பேசுகிறார். வெளிச்சம் உண்டாக கடவது. தேவன் செயல்படுகின்ற ஒவ்வொரு இடத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் தரிசிச்சு அவர் நடந்திருக்க மாட்டார். ஒரு இம்பாசிபிலிட்டி, நடக்கவே முடியாத ஒரு விஷயத்தை அவர் விசுவாசத்துல என்ன செய்வார்? பேசுவார்.
அதை யாராவது ஒரு தெய்வ மனிதர் அங்க விசுவாசிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தேவன் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். நம்முடைய தேவன் விசுவாசத்தின் தேவன். அவர் இதே இயல்புல தான் உங்களையும் என்னையும் என்ன செஞ்சிருக்கிறார்? படைத்திருக்கிறார். நம்முடைய இயல்பு அந்த இயல்பு தான். தரிசித்து நடக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்கின்ற பிரகாரமாக நடக்கிறது. இங்க இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த தாரை ஊதுகிறவர்களையும் அழுகிறவர்களையும் கண்டு அவர் தரிசிச்சு நடந்திருந்தாருன்னா நீங்க அழாதீங்கன்னு அவர் என்ன செஞ்சிருந்திருக்கணும்? ஆறுதல் சொல்லி இருக்கணும். ஆனா அவர் அங்க தரிசிச்சு என்ன செய்யல? நடக்கல. அவர் அங்க ஆறுதல் சொல்லல. 25வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு. அப்படின்னா ஜனங்கள் வெளியே என்ன செய்யல? போகல. அவங்க என்னதான் செய்யப்படுறாங்க? துரத்தி விடப்படுறாங்க. அப்போ அவர் அந்த இடத்துல ஆறுதலா பேசல, அவர் கண்டிப்போடு அங்க பேசுகிறார். அவர் அங்க விசுவாசித்து நடக்கிறார். ஏன் சொன்னா அந்த பிரச்சனைய தனது வல்லமையின்படி அவர் பார்க்கிறார். நாம பார்க்கிற விதமாக தேவன் சூழ்நிலைகளையோ நம்மையோ அவர் என்ன செய்யறதில்ல? பார்க்கிறது இல்லை. இது நமக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா நாம பார்க்கிற விதமும் என்ன செய்யும்? மாறும். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.